மர்மமான முறையிலே இடம்பெற்ற தீப்பரவல் சம்பவம் ஒன்றிலே நபரொருவர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக இருக்கின்ற விடயத்தை ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் கண்டுபிடித்திருக்கின்றது. நொதர்ன் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் ஃபோர்ட் செயின்ட் ஜோன் நகரிலே கடந்த வெள்ளிக்கிழமை காருக்குள்ளே இறந்த நிலையில் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டார். அந்த நபரை பொறுத்த வரையிலே அதே நாளில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் வெளியே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டினுடைய சந்தேக நபராக அவர் இருந்திருக்கின்றார். RCMP வெளியிட்ட செய்திக்குறிப்பில் பார்த்தோமாக இருந்தால் அந்த நபர் 2 பேர் இருந்த ஒரு பிக்கப் ட்ரக்கை நோக்கி காரில் இருந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அன்றைய தினம் மதியம் 1:20 அளவில் நிகழ்ந்திருக்கின்றது. பிக்கப் ட்ரக்கில் இருந்த இருவரும் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதன் பின்னர் அந்த தாக்குதல்தாரி தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது அதே நேரத்திலே 103வது அவென்யூவில் அமைந்த ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் போலீசார் சென்று பார்த்தபோது ஒரு கட்டிடம் தீப்பரவலுக்கு உள்ளாகி இருந்தது. ஆரம்ப விசாரணையின் போது அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே சந்தேக நபராக இருந்த நபர் அந்த கட்டிடத்திற்கு தீ வைத்துவிட்டு தன்னுடைய காருடன் அந்த தீயிலே நுழைந்திருக்கின்றார். அது ஒரு தற்கொலை சம்பவமாக இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இது தொடர்பாக போலீஸ் விசாரணை அதிகாரியான சர்ஜன் கிறிஸ்கிலா கூறுகையிலே இது தனிப்பட்ட சம்பவம் போன்று தோன்றுகிறது என்றும் பொதுமக்களுக்கு எந்த விதமான பொது ஆபத்தும் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். இந்த வழக்கில் முக்கியமான சாட்சிகள் சிலர் கண்டறியப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் இந்த தாக்குதல் சம்பவம் மற்றும் தீப்பரவல் மற்றும் இதனுடைய தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் தற்போது போலீசார் திரட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான தகவல்கள் அல்லது டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ்கள் இருப்பவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.